ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கூட இருக்கிற பைக் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி சிசிலே ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் பைக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கஃபே ரைடரில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் பைக்கு. நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்க்வானாவில் இருக்கக்கூடிய Vitpilen two fifty அந்த பைக் தான் இப்போ நம்ம கூட இருக்குது. ஸோ சிட்டி ரைடுக்காகவே இந்த பைக்கை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளை உங்களால் ரோட்டில் பார்த்துருக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு சேலமில் நான் பார்த்த ஒருத்தர் வந்து இந்த பைக்கை வச்சுருந்தார். ஸோ அவர்கிட்ட வந்து இந்த பைக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை உங்களுக்கு ஒரு வீடியோ மூலியமாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம இப்போ மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம கூட ஓனர் இருக்கார். அவரை வந்து welcome பண்ணி இந்த பைக் எதனால் சூஸ் பண்ணார் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Bro, hi bro, எப்படி இருக்கீங்க?
ஆ G, hi. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ம்.
ஓகேங்க ப்ரோ. இப்போ வந்து நீங்கள் Vitpilen two fifty வச்சுருக்கீங்க.
ம்.
இந்த பைக் எதனால் சூஸ் பண்ணீங்க ப்ரோ?
ஆக்சுவலாக வந்து நான் டூ ஃபிஃப்டி செக்மெண்ட் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே.
பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக இருக்கக்கூடிய வண்டிஸ் தான் வந்து எப்படி இந்த யமஹாவில் டூ ஃபிஃப்டி, அப்புறம் வந்து கேடிஎம் டூ ஃபிஃப்டி அப்படிலாம் இருந்தது.
ம் ஓகே.
ஆக்சுவலாக கேடிஎம் டூ ஃபிஃப்டி பார்க்க தான் போயிருந்தேன்.
ம்
பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி கிடையாது அந்த வண்டி.
ஓகே.
அது வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ஓகே.
பட் பார்த்திங்கன்னா ஃபேமிலி அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு டூ ஃபிஃப்டி கரெக்டான டூ ஃபிஃப்டி இல்லாமல் இருந்தது.
ம்
நான் அந்த கேடிஎம் பார்க்க போகிறப்போ என்னாச்சு, இந்த வண்டியை நான் ஷோரூம்லேயே பார்த்தேன்.
ம் ம்
ஏன்னா அந்த ஹஸ்க்வர்னாவுடைய ஃப்ரான்சைஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து கேடிஎம் தான் எடுத்திருக்காங்க.
ம் ஓகே.
ஸோ அந்த அதனால் வந்து அந்த கேடிஎம் ஷோரூமில் இந்த வண்டியை என்னால் பார்க்க முடிஞ்சது.
ஓகே.
இது வந்து ஆக்சுவலாக ப்ரீவியஸாக வந்து பார்த்திங்கன்னா கேடிஎம்மில் நம்ம யங்ஸ்டர்ஸ் ஓட்டுற மாதிரி தான் வந்து ரொம்ப சீட்டு சின்னதாக அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருந்தது.
ம் ம்
அது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அந்த வண்டி வந்து இருக்கக்கூடிய ஃப்ளாஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி இந்தியன் ரோடுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரீமாடிஃபை பண்ணி two thousand twenty four release தான் இது.
ம் ம் ம்
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா so super comfort for family and pillion, செம்மையாக இருக்கும் ஃபேமிலிக்கு.
okay. ம் சரிங்க ப்ரோ. இப்போ வந்து நீ இது வந்து ஒரு புது வெஹிக்கிள், மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு புது கம்பெனி. ஸோ அது எடுக்கிறப்ப வந்து எல்லாருமே யோசிப்பாங்க சர்வீஸ் எப்படி இருக்கும், நாளைக்கு ஸ்பேர்ஸ் எல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்கும்.
ம் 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 இல்லை, ஆக்சுவலாக இவங்க தனி ஷோரூம் போட்டு எங்கேயாவது ரேர் ஷோரூம் தான் இருக்குது அப்படின்னா நான் கண்டிப்பாக எடுத்திருக்க மாட்டேன்.
அந்த பயம் வந்து உங்களுக்கு இல்லையா? ம்
ஏன்னா இப்போ கேடிஎம் ஷோரூம்ஸு எல்லா ரூரல் ஏரியாஸில் கூட இப்போல்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ இந்த கேடிஎம் ஷோரூமில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து சேலம்லேயே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கேடிஎம் ஷோரூம்ஸ் இருக்குது.
ம் ம்.
அந்த அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து இதை நான் எடுத்ததே.
ஓகே, அதனால் உங்களுக்கு சர்வீஸை பற்றி?
ஆ சர்வீஸ்க்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ
இதோட ரெண்டு சர்வீஸ் விட்டாச்சு. பட் எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ஓகே.
அது அவங்களே பிக்கப் பண்ணிக்கிறாங்க, அவங்களே வந்து ட்ராப் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம் ம் ம்
அப்புறம் வந்து ஃபர்தராக எதுனாலுமே நமக்கு அசிஸ்டன்ஸ் பண்ணிடுறாங்க.
ம்
அந்த அதை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே, ஸ்பேர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அவங்க சர்வீஸ் சென்டரில் வச்சுருக்காங்களா, இல்லை ஆர்டர் போட்டு வாங்கி தரணும் அந்த மாதிரி ஏதாவது?
ஸ்பேர்ஸ் ஆஸ்பெக்ட்ஸில் பிரச்சனை கிடையாது.
ம்
பட் ஆக்சசரிஸில் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது.
ம்
ஆக்சசரிஸ் வந்துட்டு நம்ம வண்டி வாங்கின வண்டியே வாங்கினபடியே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இன்கேஸ் அதில் நம்ம இது வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் அது இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது.
ம் ம் ஓகே.
அதாவது மார்க்கெட்டில் அதுக்குன்னு இருக்கக்கூடிய, அதாவது கம்பெனி ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் வாங்கினா அதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது.
ம் ம்
கம்பெனி ப்ராடக்ட்டே வேணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ம் ஓகே, அது என்னென்ன மாதிரியான ஸ்பேர்ஸ் அப்படின்னு சும்மா சொல்ல முடியுமா ப்ரோ?
ஒன்றும் இல்லை, அந்த கார்ட்ஸு, என்னது இதனுடைய டேங்கோட கார்டு இருக்கும்.
ஓகே. ம் ம்
அப்புறம் வந்து மிரர்லேயே வந்துட்டு அவங்க இந்த ஹேண்டில் பேர் மிரர்ஸில் வச்சுருப்பாங்க.
ம்
அதெல்லாம் வந்து கம்பெனி ப்ராடக்ட்டு இருக்குது. பட் அது கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மாடலுங்கிறனால எனக்கு அதுக்கப்புறம் அவங்க இதுக்குன்னு ரீமாடிஃபை பண்ணி ஆக்சசரிஸ் எதுவும் வரலன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
பட் இனிமேல் இன் ஃப்யூச்சரில் அதெல்லாம் வந்துரும்னு நினைக்கிறேன் நான். ம்
ம் ஓகே. இப்போ இந்த வெஹிக்கல் வந்து சென்ட்ரல் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
அதனால ஏதாவது உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குங்களா?
இல்லை, மோரோவர் வந்து உங்களுக்கு நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இது சென்டர் ஸ்டாண்டுங்கிறதுக்கும் நம்ம நார்மலாக சைட் ஸ்டாண்டுக்கும் மீடியலில் தான் வந்துட்டு இதனுடைய ஸ்டாண்ட் இருக்கும்.
ம் ம்
அதனால் வந்து அதனுடைய நெசசரி இன்ன வரைக்கும் எனக்கு அது வந்ததில்லை.
ம்
மேபி வண்டி நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப படுத்துலாம் இருக்காது.
ம் ம்
அது கிட்டத்தட்ட சென்டருக்கும் இதுக்கும் ஒரு ஒரு தேர்ட்டி டிகிரி டிஃப்ரென்ஸில் தான் இருக்குது. அதனால் அது ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது.
ம் ஓகே. சரி, வெஹிக்கல் வந்து எப்போ டெலிவரி வாங்குனீங்க ப்ரோ? வாங்கினதுலேருந்து எவ்வளோ வந்து கிலோமீட்டர்ஸ் வந்து ரன் பண்ணியிருக்கீங்க?
லாஸ்ட் இயர் ஜூன் வந்து நான் வெஹிக்கிள் வாங்கினேன்.
ம்
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு five thousand to six thousand daily office யூஸ்க்கு மட்டும்தான்.
ம்
அப்பப்போ அஃபிஷியலாக எங்கேயாவது வெளியே போகிறப்போ கொஞ்சம் லாங் போயிட்டு வருவேன், அவ்வளோதான்.
ம்
It's it's been around ஒரு செவன் டு எயிட் மந்த்ஸ் ஆகிடுச்சு வண்டி எடுத்து.
ம் ம்
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ம்
ஓகே தான். அதாவது சிட்டி அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் வந்து ஒரு மேட்டர் இல்லை. எனக்கு வண்டியோட ஃபீல், அது வந்து அது வண்டி ஓட்டுறப்போ வந்து அதனுடைய பவர், இதெல்லாம் தான் வந்து எனக்கு ம விஷயம். அதாவது ரைடிங்கை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா அந்த என்ன சொல்கிறது, பவர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் வண்டியில்.
ம்
நல்லா, அதாவது ரொம்ப நாளாக ஒன் ஃபிஃப்டி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
அது அடுத்தது டூ ஃபிஃப்டிக்கு போகணுங்கிறது தான் எய்மு.
ம்
ஸோ அதில் வந்துட்டு இது நல்லா இருக்கிறதுலே அந்த இந்த செக்மெண்ட்லேயே ஹையஸ்ட்டு பவர்ஃபுல் வண்டி இதுதான்.
ம் இப்போ வந்து டாப் ஸ்பீடு எவ்வளோ போயிருக்கீங்க? வைப்ரேஷன் ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா?
இல்லை, வைப்ரேஷன் அதெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி மோரோவர் எல்லாமே சரி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நான் இதை வந்து முன்னாடி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியிருக்கேன் இப்போ ப்ரீவியஸ் வெர்ஷனு.
ம்.
அதில் வந்துட்டு இந்த நாய்ஸு, அப்புறம் வந்து இந்த சீட் கம்ஃபர்ட்டு இதெல்லாம் எதுவுமே இல்லை. பட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வித் ஒன் சைல்டு அப்படிங்கிற பட்சத்தில், அதுவும் சைல்டுக்கு ஒரு அரௌண்ட் ஒரு பிலோ செவன் இயர்ஸ் அப்படிங்கன்னா it's a comfortable vehicle.
ம். ம்.
அதை குழந்தைய உட்கார வைக்கிறதுக்கும் சரி, பில்லியன் வந்து கொஞ்சம் கூட வந்து ஹர்ட் ஆக மாட்டாங்க இந்த வண்டியில். சஸ்பென்ஷன் வந்து அவ்வளோ ஸ்மூத்தான சஸ்பென்ஷன்.
ம்.
பேக்கில் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும், ஏன்னா ரெண்டு பேருமே ஒர்க்கிங் பீப்புள்.
ம்.
ஸோ எவ் எவ்ரிடே வந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம்.
ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரோடெல்லாம் ரொம்ப ம என்ன சொல்கிறது, ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லலாம் ஏற்றி இறக்குனா ஒரு ஒரு இஷ்யூஸ் கூட வரைக்கும் வந்ததில்லை.
ம்.
அவங்களும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க வீட்லேயும்.
இப்போ பிரேக்கிங் எந்த அளவுக்கு சப்போர்ட்டு?
இது டியூவல் ஏபிஎஸ்ஸு.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு செம்ம கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் சிட்டியில் ரைட் பண்ணலாம்.
ம்.
எந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் வந்தாலும் அதை வந்து இமீடியட்டாக நமக்கு ஷார்ட் அவுட் பண்ணி ரெக்டிஃபை பண்ணிவிடும். Within two to செ two three one one to two செகண்ட்ஸில் நல்ல பவர்ஃபுல் பிரேக்கிங். அது வந்து நல்லாயிருக்கும், நம்பி அடிக்கலாம் பிரேக்கிங்.
ஹையஸ்ட் ஸ்பீடு எவ்வளோ போயிருக்கீங்க ப்ரோ?
நான் இது வரைக்கும் இங்கே சேலமில் எனக்கு ரொம்ப ஸ்பீட் போக ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல.
ம்.
But up to one ten one twenty வரைக்கும் போயிருக்கேன். ம் ம்
போயிருக்கீங்க. அந்த அந்த சமயத்தில் கூட உங்களுக்கு அந்த
இல்லை, லாபிங் அதெல்லாம் எதுவுமே இல்லை, வைப்ரேஷன்ஸு அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எதுவுமே ம். ம்.
இது முறுக்க முறுக்க அது போயிட்டே இருக்கணும்னு தான் தோணுது.
ம்.
பட் அது சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸில் நாம் கொஞ்சம் ஃபேமிலி மேனுங்கிறதுனால நல்லா கண்ட்ரோல் பண்ணிடுறேன். பட்டு யங்ஸ்டர்ஸ் கிட்டலாம் கிடச்சதுன்னா அவங்க டு the core enjoy பண்ணிவிடுவாங்க.
ம். ம். ம்.
ம்
சரிங்க சார். வெஹிக்கிள் வாங்கினதுலேருந்து எத்தனை சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க? சர்வீஸுக்கெல்லாம் எவ்வளோ காஸ்ட் வருதுங்க சார் உங்களுக்கு?
வெஹிக்கிள் சர்வீஸ் வந்து ஆன் கால் ஒரு கால் பண்ணி சொன்னால் வந்து அவங்களே பிக்கப் பண்ணி கிடும்ப கொண்டு வந்து ட்ராப் பண்ணிடுறாங்க.
ம்.
சர்வீஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா two thousand to two thousand five hundred வந்து வருது. அது ரெகுலர் ஃப்ரீ கா அதாவது ஃப்ரீ சர்வீசஸ், அதாவது சர்வீஸ் ஃபஸ்ட்டு டூ சர்வீஸ் ஃப்ரீங்கிறதுனால சர்வீஸ் சார்ஜஸ்லாம் எதுவும் இருக்காது.
ம். ம்.
பட் நமக்கு இந்த சேஞ்ச் பண்ணுற அந்த இது oil, engine oil, liquid coolant இது வேறு, அதனால் வந்துட்டு அந்த ஆயில் செக்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றுவாங்க.
ம். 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 ம்.
அரௌண்ட் ஒரு two thousand to two thousand five hundred வந்து இன்ன வரைக்கும் ஆயிருக்கு.
ஓகே. இப்போ ஃப்ரீ சர்வீஸ் முடிஞ்சு பெய்டு சர்வீஸ்க்கு நீங்கள் போயிட்டீங்களா?
இன்னும் போகலை போகலை.
போகலை. ஓகே.
ம்
பெய்ட் சர்வீஸ் போகிறப்ப அது எவ்வளோ வரும் அப்ராக்சிமேட்டாக எதாவது கேட்டிங்களா?
தெரியல, மேபி ஒரு ஃபோர் தௌசண்ட் வரலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னோடய கா கணிப்பு ஒரு ஃபோர் ஃபோர் தௌசண்ட் மேக்ஸிமம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் சர்வீஸ் ஒர்த்தாக தான் இருக்கும்.
ம்.
எல்லாமே ஆப் ஆக்சஸ் தான்.
ம்.
ஆப்பில் வண்டியோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும்.
ம்.
அப்புறம் நமக்கு எவ்வளோ கூப்பன்ஸ் அவைலபிள் அப்படிங்கிறது முதல் கொண்டு ஆப்லேயே இருக்கும்.
ம்.
அதை நம்ம வந்து கூ கூப்பன்லேயே பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் வந்து கீப் ஆன் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் வண்டி உங்களுடைய சர்வீஸ் பீரியட் வந்துடுச்சு, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்றதை அது கொஞ்சம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவாங்க.
ம். ஓகே.
சரிங்க சார். மைலேஜ் தான் ரொம்ப முக்கியமாக எல்லாருமே ஒரு வண்டியில் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் மைலேஜ் பேஸ் பண்ணி இந்த வெஹிக்கிள் எடுத்தீங்களா, இல்லை மைலேஜ் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குதா, இது எப்படி சொல்லுங்கள்?
ம் மைலேஜ் ஆஸ்பெக்ட்ஸில் எனக்கு நான் டூ ஃபிஃப்டி செக்மெண்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் தெரிஞ்சே தான் எடுத்தேன்.
ஓகே.
பட் it's not, அதாவது ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அதிகபட்சம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ம்
அதுக்கு மேலெல்லாம் வந்து இதை எதிர்பார்க்க முடியாது.
okay, thirty to thirty five.
ஒரு ஆ ஒரு less than ten kilometres daily ஒர்க்குக்கு ட்ராவல் பண்ணுறாங்க, இல்லை ஒரு டுவெண்ட்டி இல்லை அப் டு தேர்ட்டினா கூட ஓகே தான். பட் அது ஒரு பெட்ரோலுங்கிறது ஒரு விஷயம் இல்லை, ஓகே அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா வந்து போகலாம். மற்ற மாதிரி வந்து ஒரு ஒரு forty five kilometres fifty kilometres வந்து தரும் அப்படின்னு நினச்சிட்டுலாம் இதை எடுக்க முடியாது.
ம்
இது வந்து வண்டி வந்து ஆன் பண்ண ஆன் பண்ணுறப்போ எப்போ எப்போ எப்படி இருக்கோ பவரு, அதே பவர் தான் உங்களுக்கு நீங்கள் சிக்ஸ்த்து கியரில் போகிற வரைக்கும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும்.
ம் ம்
அதனால் வந்து மைலேஜை வந்து இந்த வண்டிக்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ஓகே.
ஏன்னா ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் சிட்டிக்குள்ளே ஓட்டுறீங்கன்னா கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
அது வந்து நீங்கள் ரேஸ் பண்ணி நல்லா ரேஸ் பண்ணி ட்ரைவ் பண்ணுவீங்க அப்படின்னா அது அதை விட கம்மியாக தான் வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நீங்கள் லாங் ட்ரைவ் போனீங்கன்னா, பைபாஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ஹைவே டிரைவிங்க்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும்.
ம்
அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் நம்ம இந்த வண்டியில் எதிர்பார்க்க முடியாது.
ம் இப்போ இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் அட்வான்டேஜாக எதை ஃபீல் பண்ணுறீங்க, டிஸ்அட்வான்டேஜாக எதை ஃபீல் பண்ணுறீங்க சார்?
அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ பையன் உட்காந்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கனாலே தெரியும், அவன் வந்து கிட்டத்தட்ட மோர் அரௌண்ட் அரௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் சென்டிமீட்டர்ஸ் வளர்ந்துட்டான்.
ம் ம்
இருந்தாலும் அவன் வந்து ஃப்ரண்ட்டில் உட்கார்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவான்.
ம் ஓகே.
அங்கே கார்டாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், எங்கேயுமே ஹீட் வந்து இதாகாது.
ம் ம்
நல்லபடியாக அது வந்து முன்னாடி உட்கார்றவங்களையும் சரி, பின்னாடி வந்து family it's a more comfortable vehicle.
ம் ம் ம்
ஆனால் என்னென்னா சாரி கார்டு இதெல்லாமே இருந்தும் பட் ஒரு சில ஆக்சசரிஸ் நமக்கு இன்னும் கிடைக்காதனால அந்த ஃபேமிலி வந்து ஒன் சைடு உட்கார்றதுக்கு கொஞ்சம் அட்வைசபிள் கிடையாது.
ம் ஓ ஓகே.
அது வந்து இப்போது அவங்க ஒரு ஜீனோ இல்லை ஒரு சுடி போட்டிருக்காங்கன்னா they felt more comfort.
ம் ம் ம்
ஆனால் வந்து ஒரு சாரீ கட்டிட்டு அப்படிலாம் உட்கார்றாங்கன்னா ஆனால் கொஞ்சம் அட்வைசபிள் இருக்காது அந்த வண்டி.
ம் ஓகே. ம்
ஏன்னா அது வந்து சைடுக்கு இன்னும் ப்ரை ஆ இப்போ சாரீ சாரீ கார்டு இருக்குது.
சாரி கார்டு. ஓகே.
அந்த என்ன சொல்கிறது, சைடு ஃபுட் ரெஸ்ட் வந்து it's a normal, அதாவது கம்பெனி ப்ரொவைட் பண்ணுற ஃபுட் ரெஸ்ட் மட்டும்தான் இருக்குது.
ம் ம்
மார்க்கெட்டில் இன்னும் வந்து லோக்கல் மேட்லாம் எதுவும் வரல.
ம்
நம்ம வேணால் சொல்லி தான் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ம்.
டிஸ்அட்வான்டேஜ் எதை வந்து ஃபீல் பண்ணுறீங்க சார்?
டிஸ்அட்வான்டேஜ் வந்துட்டு மைலேஜ் தான்.
ஓகே.
அது தெரிஞ்ச விஷயந்தான். அது ஒன்றும் நம்ம ஏன்னா தெரிஞ்சே தான் நான் எடுத்தேன்.
ம்
அதை நான் டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லக்கூடாது. ஆனால் மோஸ்ட்லி வந்து மக்கள் ஒரு விஷயங்களை எதிர்பார்த்து வாங்குவாங்க.
ம் ம்
அதில் மைலேஜுங்கிறது ஹையஸ்ட் ப்ரியாரிட்டி.
ம்
ஆனால் வந்து நான் வந்து முழுக்க முழுக்க வந்து வண்டியோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணணும். எனக்கு வந்து ட்ராவலிங் கம்மி, அதனால் வந்து நான் இந்த செக்மெண்ட்டை சூஸ் பண்ணேன். அதிகமாக ட்ராவல் பண்ணுறாங்க, ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி சூட்டபுளாக அப்படின்னு பார்த்தா பெட்ரோலுக்கு உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வண்டிக்கு போகலாம்.
ம்
ம்
சரிங்க சார். இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோக்கு எடுத்தீங்க சார்?
ம் ம் நான் வந்து ஆன்ரோடுக்கு டூ செவன்ட்டிக்கு எடுத்தேன் வெஹிக்கிள்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா எயிட் மந்த்ஸ் பிஃபோர்.
ம்
அப்பப்போ ஆஃபர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் நிறையா வரும். அதை பேஸ் பண்ணி எடுத்தோம்னா ஒரு கம்பெனி ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுலேருந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஆன் ரோடு வந்து எக்ஸாக்டாக எவ்வளோக்கு?
டூ செவன்ட்டி தான், டூ சிக்ஸ்டி எயிட்டுக்கு நான் எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
ஓகே
அதை அப்புறம் ஒரு ஒன்று ரெண்டு காஸ்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம்
அந்த ஆஸ்பெக்ட்ஸ்லலாம் நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு அது வந்து வந்துடும்.
ம்
டூ செவன்ட்டிங்கிறது என்னுடைய எக்ஸாக்ட் ப்ரைஸ் ஆன் ரோடுக்கு.
ம் ஓகே. இப்போ எந்த டீலர்கிட்ட, கேடிஎம் டீலர்கிட்ட தான் எடுத்தீங்க? எந்த டீலர்கிட்ட சேலமில் எடுத்தீங்க?
ஜெயலக்ஷ்மின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக நேம் மறந்துடுச்சு. பட் ஜெயலக்ஷ்மியோடைய குரூப்ஸ் அவங்களுடைய இதுதான்.
ம் ம் ஓகே.
அது வந்து த்ரீ ரோட்ஸில் இருக்குது, கொண்டப்ப சீல்நாயங்கப்பட்டி பைபாஸில் இருக்குது.
ம் ம்
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல எங்கேயோ மொத்தம் மூணு இடத்துல சேலமில் இருக்குது.
ம்
த்ரீ ரோட்ஸில் இருக்கக்கூடிய ஷோரூமில் தான் நான் எடுத்தேன்.
ஓகே ப்ரோ. இப்போ இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் யாருக்கு வாங்குறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? அப்படி ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னா யாருக்கு சூட்டபுளாக இருக்கும், யாருக்கு சூட்டபுளாக இருக்காது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
ஃபேமிலி வித் ஃபோர் அப்படின்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குலாம் இது அட்வைசபிள் கிடையாது சார். அது இல்லாமல் ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயே வந்து யங்ஸ்டர்ஸ் இப்போ ஒரு பிலோ ஒரு ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து யார் ஒருத்தர் பைக்கை வந்து ரொம்ப கீப் ஆன் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பார், அவங்களுக்கு வந்து பைக்குங்கிறது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம்.
ம் ம் ம்
அது உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் பண்ணிவிடும்.
ம் ம்
அது இல்லாமல் இது வந்து ஷார்ட் செக்மெண்ட், அதாவது ஒன் செவன்ட்டி ஹைட்டு, அதாவது ஒன் செவன்ட்டி டூ அந்த அதுக்கு கீழே இருக்கிறவங்கலாம் வந்து கண்டிப்பாக வந்து கேடிஎம் வாங்கினோம்னா நமக்கு ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் எபோவ் இருக்கிறவங்க தான் அந்த வண்டியை ஓட்டவே முடியும் டூ ஃபிஃப்டி செக்மெண்ட்லாம்.
ம் ம்
பட் இந்த வண்டியெலாம் அப்படி இல்லை, ஹைட்டாக இருக்கிறவங்களும் ஓட்டலாம், less than one seventy two கீழே இருக்கிறவங்களும் இந்த வண்டியை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம்
ஏன்னா டபுள் லெக் பேலன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி ஃபேமிலியை ஏறி உட்கார்றதுக்கும் அவங்க சங்கடப்பட மாட்டாங்க.
ம்
அப்புறம் குழந்தைங்களுக்கும் நம்ம ஈஸியாக, அதாவது ரோட் பேலன்ஸ் வந்து கிளியராக இருக்கும் சார்.
ம் ம்
இது வரைக்கும் எங்கேயுமே இது ஸ்கிட் ஆனதில்லை.
ம்
அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ்லலாம் மேபி நான் ஓட்டுறதுனால எனக்கு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு ஓட்டுறதுனால அப்படி இருக்கா இல்லை என்னன்றதுலாம் தெரியல.
ம்
பட் ஓகே, அது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் வண்டி அந்த செக்மெண்ட்டில்.
ம் ம் நான் இந்த சீட்டும் பார்த்தேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி சீட்டு நான் எந்த வெஹிக்கிள்லையும் பார்த்ததில்ல.
ம் ம்
டேங்க் கூட அட்டாச் ஆகி கொஞ்சம் வந்திருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் ஆ அவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஸோ இது வந்து இந்த குழந்தைங்க உட்கார்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அது இல்லாமல் இந்த கேடிஎம்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஏறி வந்து நம்மளை லாக் பண்ணும்.
ம் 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 ம்
இந்த வண்டி வந்து அந்த பயமே இருக்காது. நமக்கு மென்ஸுக்கு வந்து அது ரொம்ப சேஃபான விஷயம் கூட.
ம் ம்
நம்ம ஏதாவது பிரேக் அடிக்கிறோம் அப்படின்னா நம்ம போய் டேங்க்கில் வந்து ரொம்ப அதில் டிபெண்டாக டேங்கை டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்க மாட்டோம்.
ம் ம் ம்
பிரேக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப கம்ஃபர்ட்டாக பிரேக் பண்ண முடியும்.
ம்
இது ஒரு எர்கோனிக் மாடல் வந்து சூப்பராக இருக்கும் இது ஓட்டுறதுக்கு.
ம்
அதே சமயம் கலரு, கலரில் ரெண்டு கலர் தான். ஆனால் இப்போதைக்கு டூ ஃபிஃப்டி செக்மெண்ட்டில் ஒரு கலர் தான் இருக்குது, அது ஒயிட் மட்டும்தான்.
ம் ஓகே, சரிங்க ப்ரோ. இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய டைம் ஒதுக்கி எங்களுக்காக வந்து ரிவ்யூ இந்த வெஹிக்கிளுக்கு தந்திருக்கீங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே thanks bro.
Okay okay, thank you thank you. ம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து நம்ம Vitpilen two fifty வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் இதே மாதிரி ஒரு நல்ல யூசர் ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.